இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தாயாம் திரு அவை திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவு கூறுகிறது. உண்மைக்கு கிடைத்த பரிசு என்ன? உண்மையோடும் நேர்மையோடும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தான் எடுத்த குறிக்கோளில் உறுதியாக இருந்து உண்மைக்கான பரிசை இவர் பெற்றுக்கொண்டார். உண்மைக்கான பரிசு அவரை கொன்றுதானே போட்டார்கள், இது எப்படி பரிசாக பார்க்க முடியும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் தான் வார்த்தையின் மீது கொண்ட பட்டுறுதியில் நிலைத்திருந்து உண்மைக்கு சான்று பகர்ந்து அந்த பரிசை இவர் பெற்றுக்கொண்டார் என்பது தான் உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதன் உண்மையான அர்த்தத்தை வார்த்தையோடு பயணம் செய்து அவரது பாடுகளை தெரிந்து கொள்வோம். வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக இணைந்திட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, விழிப்பாயிருங்கள். விழிப்பு என்பது கண்ணை திறந்திருப்பது அல்ல, சூழலுக்கு தக்கவாறு செயல்பட தயாராக இருக்கும் நிலைதான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. விழிப்பாயிருக்க வேண்டும். இதன் உண்மையான அர்த்தத்தை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு விளக்கி கூற விரும்புகிறது. விழிப்பாக இருந்து உண்மைக்கு சான்று பகிர்ந்து ஒரு பரிசை இவர் பெற்றுக்கொண்டார். திருமுழுக்கு யோவானுக்கு அப்படி என்ன பரிசு கிடைத்தது என்று சிந்தனை செய்து பார்க்கின்ற பொழுது, திருமுழுக்கு யோவானுக்கு பல்வேறு முகங்கள் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, இவர்தான் லூக்கா நற்செய்தி ஏழு இருபத்தி ஏழு சொல்லுவது போல இயேசுவுக்கான வழியை ஆயத்தம் செய்தவர். இறைவாக்கினரை விட மேலான இறைவாக்கினர் இவர். யோவான் ஒன்னு இருபத்தி ஆறு சொல்லுவது போல கடவுளின் செம்மறியை சுட்டிக்காட்டியவர், நீரால் திருமுழுக்கு கொடுத்தவர், ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்தியவர், நீதியின் பால் நிலைப்பாடு எடுத்தவர். அதன் பொருட்டு தனது உயிரை பொருட்டாக நினைக்காமல் அனைத்தையும் கடவுளுக்காக கொடுத்தார். இவர் கொல்லப்பட்டார். இவர் இடத்துல ஒரு உண்மை இருக்குதுங்க. அழகாக என்னவென்றால், அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் எல்லோருடைய வாழ்வும் இறைவனுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் இந்த திருமுழுக்கு யோவான். எனவேதான் மனமாறுங்கள் என்ற அவரது அழைப்பில் கடுமையும் இருந்தது, கரிசனையும் இருந்தது. ஆனால் இதை புரிந்து கொள்ளவில்லை. இன்றைய நற்செய்தியில் காணப்படும் இந்த ஏரோது அரசனும் ஏரோதியாளும் அவரது கருணையை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
உங்களின் மனமாற்றம் இருந்தால் நீங்கள் கடவுளின் பிள்ளையாக இருக்க முடியும் என்பதை தான் அவர் வலியுறுத்துகிறார் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். அதனால் தான் அவர் கொல்லப்படுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஒரு இறைவாக்கினர் என்பவர் தான் சந்திக்கின்ற மனிதரில் ஆறுதலையும் சலனத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்துவாங்க. ஆறுதலும் இருக்கும், அவர்கள் வார்த்தை அவர்களது வார்த்தை சுடும், அவர்களது வார்த்தை குத்தும், அவரது வார்த்தை தங்கள் அந்த மனிதனின் நிலைப்பாட்டை திரும்பி கொணர சிந்திப்பை தருவதையும் பார்க்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களை, இப்படித்தான் எரேமியா இறைவாக்கினர், எசேக்கியேல், எலியா, எசையா, மேலும் எத்தனையோ இறைவாக்கினர் அவரது வார்த்தை ஆறுதலையும் தந்தது, மேலும் மக்களின் செயல்களை சுட்டி காட்டியதாகவும் இருந்தது. அன்பார்ந்தவர்களை, இயேசுவின் வார்த்தைகளும் இப்படித்தான் இருந்தது. ஏமாற்றங்களோடும் ஏக்கங்களோடும் வந்த பாமர மக்களுக்கு அவரது வார்த்தை ஆறுதலை கொடுத்தன. அந்த இறுதி இறுக்கமா ஒரு மனத்தை இருப்பாங்க தெரியுமா? அந்த இறுகி போன உள்ளத்தோடு வந்த பரிசேயர்களுக்கு அவரது வார்த்தை சலனத்தை கொடுத்தது, துன்பத்தை கொடுத்தது, கோபத்தை கொடுத்தது. அன்பார்ந்தவர்களே, பொதுவாகவே நம் வழியை, அதாவது நம்ம வாழ்க்கையின் வழியை பொறுத்தான் வாழ்க்கை அமைகிறது என்று சொல்வது உண்டு. நமது வாழ்வை பொறுத்துத்தான் நாம் கேட்கும் வார்த்தைகளும் அமைவதாக காணப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு வேரானது பூமிக்குள் செல்லும் போது தூளாக இருக்கும் உறுதியற்ற மண்களை ஒன்று சேர்த்து வலுப்படுத்துகிறது. அதே வேரானது இறுகி போயிருக்கும் பாறையை தூள் தூளாக மாற்றுகிறது. காரணம் எல்லாம் ஒண்ணுதாங்க, இந்த வார்த்தை தான். நம்முடைய வாழ்க்கை சூழலை பொறுத்தான் நாம் கேட்கின்ற வார்த்தைகள் நமக்கு அமைகிறது. அந்த ஏரோது ஏரோதியாளின் வாழ்க்கை வேறுபட்டதாக இருந்தது. அதனால் தான் அவரது வார்த்தை அவர்களை சுட்டெரித்தது. வாழ்க்கையை பொறுத்துதான் வார்த்தையும் அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, உள்ளம் நைந்து மனமுடைந்து வாழ்வோரை வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. அகந்தையாலும் ஆணவத்தாலும் இறுகி போய் கிடக்கும் உள்ளங்களை வார்த்தை உடைத்து நொறுக்குகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த திருமுழுக்கு யோவானின் பாடுகள் ஒன்றை நமக்கு நினைவுபடுத்துகிறது. உண்மைக்கு என்னைக்குமே தகுந்த பரிசு கிடைக்கும். நம்ம தோற்று போய்தான் நினைத்து விடாதீர்கள். திருமுழுக்கு யோவான் தனது பணியை நிறைவு செய்தார், ஆயத்தப்படுத்தினார். அதன் வழியாக இன்றளவிலும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். நமது வாழ்க்கை பொறுத்துதான் வார்த்தையும் அமைகிறது. எனவே விழிப்பாயிருப்போம். ஆசீர்வாதம் என்றென்றும் நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, திருமுழுக்கு யோவானை போல நாங்களும் எத்தனை பாடுகள் வந்தால் வார்த்தையில் உறுதியோடு இருந்து எங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ள எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.